அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த பதிவு சற்று வித்தியாசமான பதிவு. ஒருவருக்கு ஒரு மனைவியா அல்லது பல பல மனைவிகள் ஏன் அமைகிறது, அதற்கான விதிகள் என்ன என்பதை பார்க்கலாம். இந்த ஜாதகம் எனக்கு நன்கு தெரிந்தவருடைய ஜாதகம். இந்த ஜாதகருடைய தந்தைக்கு நான்கு மனைவிகள். இதற்கு என்ன காரணம், விதிகள் என்ன என்று தேடிய போது ஜாதக பாரிஜாதம் என்ற நூலில் உள்ள ஒரு பாடல் இதற்கு சரியாக பொருந்தி போவதை பார்த்து, அப்படியே உள்ளதை பார்த்து ஆச்சரியம். முன்னோர்கள் எவ்வளவு சரியாக எழுதி வைத்துள்ளார்கள் என்பது நிதர்சனமாக தெரிகிறது. பொதுவாக ஒன்றுக்கும் மேற்பட்ட தாரம் அமைவதற்கு பல விதிகள் உள்ளது. அதில் ஏழாம் அதிபதி சரராசியில் இருந்தால் ஒன்றுக்கும் மேற்பட்ட தாரம். இரண்டாவதாக ஏழாம் அதிபதி பதினொன்னில் இருந்தால் இரண்டாவது தாரம் அமையும். ஏழாம் அதிபதியும் களத்திரக்காரகன் சுக்கிரனோடும் எத்தனை கிரகம் சேர்ந்துள்ளதோ அத்தனை மனைவிகள் என்று பல விதிகள் உள்ளது. இந்த விதிகள் அனைவருக்கும் பொருந்தி வருமா என்றால் சிலருக்கு பொருந்தி வரலாம், சிலருக்கு பொருந்தி வருவதில்லை. ஆனால் நான்கு மனைவிகள் எப்படி, என்ன விதிகள் என்பதை பார்ப்போம். அந்த பாடலை அப்படியே கொடுத்துள்ளேன். அந்த பாடல் என்ன சொல்கிறது? ஏழுக்குடையவன் கேந்திரம் திரிகோணம் என்ற ஸ்தானங்களில் பலம் பெற்றமர்ந்து அவரை அதற்கு பத்தாம் அதிபதி பலம் பெற்று பார்த்தால் பல பாவையரை மண மணந்து பஞ்சனை சுகம் பெறுவான் என்கிறது அந்த பாடல். இந்த பாடல் இந்த ஜாதகரின் தந்தைக்கு அப்படியே பொருந்தி போகிறது. இந்த ஜாதகம் மகனின் ஜாதகம். இதில் இவரின் தந்தைக்கு பலன் பார்க்கணும் என்றால் இரண்டு வகையில் பார்க்கலாம். ஒன்று, சூரியன் நின்ற இடத்தை தந்தை ஸ்தானமாக வைத்து பார்க்கலாம். இரண்டாவதாக ஒன்பதாம் அதிபதி நின்ற ஸ்தானத்தை வைத்து தந்தைக்கு பார்க்கலாம். இந்த ஜாதகம் மேஷ லக்னம், லக்னத்தில் ராகு, ஏழில் கேது, எட்டில் சனி செவ்வாய், ஒன்பதில் சந்திரன், பதினொன்னில் சூரியன் குரு, பனிரெண்டில் சுக்கிரன் புதன். இந்த ஜாதகத்தில் ஜாதகருக்கு பலன் பார்க்கவில்லை, அவரின் தந்தைக்குத்தான் பலன் பார்க்கிறோம். எனவே ஒன்பதாம் அதிபதியும் காரகன் சூரியனும் கும்பத்தில் இருப்பதால் தந்தையின் லக்னம் கும்பமாக வைத்து பலன் பார்க்க வேண்டும். ஒன்பதாம் இடம்தானே தந்தை ஸ்தானம். அப்படி இருக்க கும்பம் எப்படி வரும் என்று கேள்வி வரலாம். ஒரு ஸ்தானத்தின் அதிபதி எங்கு அமர்ந்திருக்கின்றாரோ அந்த ஸ்தானத்தை லக்னமாக வைத்து அந்த காரகத்துக்கு பலன் சொல்ல வேண்டும் என்று பூர்வ பராசரியம் என்ற நூல் சொல்கிறது. அதன்படி ஒன்பதாம் அதிபதியும் காரகன் சூரியனும் என்ற கும்பம் தந்தையின் லக்னமாக வைத்து பார்க்கிறோம். சரி, தந்தைக்கு பலன் பார்ப்பதால் லக்னத்தை கும்பத்தில் போடுவோம்.
கும்பலக்கணத்துக்கு பலன் பார்ப்போம். பாடல் என்ன சொல்கிறது? ஏழாம் அதிபதி கேந்திர கோணத்தில் பலம் பெற்று அமர்ந்து அதற்கு பத்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று பார்த்தால் பலதாரம் என்கிறது. இங்கு ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெறவில்லை. ஆனால் சூரியன் தன் வீட்டுக்கு கேந்திரத்தில் அமர்ந்து தன் வீட்டை பார்ப்பதால் பலம் பெறுகிறது. குருவுடன் சேர்ந்திருப்பதால் மேலும் பலம் வருகிறது. அடுத்த விதி என்ன சொல்கிறது? ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்கு பத்தாம் அதிபதி பலம் பெற்று பார்த்தால் பல மனைவி என்கிறது. இந்த ஜாதகத்தில் சூரியனுக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய், அதற்கு பத்தில் ஆட்சி திக்பலம் பெற்று பார்வை செய்கிறது. எனவே இந்த பாடல் மிகச் சரியாக பொருந்தி வருகிறது. சரி, இந்த பாடலை அப்படியே பயன்படுத்தலாமா என்றால் நடைமுறைக்கு வருகிறது. கூடுதலாக சில விதிகளையும் பார்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்ற சில விதிகளையும் பொருத்தி பார்த்தால் பார்க்கலாம். எப்படி என்று பார்ப்போம். ஒன்று, அஷ்டமாதிபதி புதன் நீசமாகி ரெண்டில் அமர்ந்து உள்ளதால் குடும்பத்தில் தகுதி குறைவான குடும்பம் அவமானம் ஏற்படும். அவரே ஐந்தும் எட்டுக்கும் அதிபதியாகியால் அவமானத்துக்குரிய காதல் குடும்பம் என்பது ஒரு விதி. இரண்டாவதாக சுக்கிரன் நான்கு ஒன்பது கூடிய சுக பாதகாதிபதியாக ரெண்டில் உச்சம் பெற்றதால் குடும்பத்தில் ஒரு பாதகம் நிகழும். சுக்கிரன் யோகாதிபதியாகி உச்சம் நல்லதுதானே என்றால் அது ஜாதகருக்கு நன்மைதானே, சுகபோகம்தான். நான்கு மனைவிகள் இருக்கும்போது அவருக்கு சுகமாக தான் இருக்கும். மற்றொரு விதி, ஒன்று மூன்று ஏழு பதினொன்று அதிபதிகள் நால்வரும் லக்னம் லக்னாதிபதியோடு தொடர்பு, இதுவும் பலதார யோகம். அடுத்து போகஸ்தானத்தில் ராகு அமர்ந்து அதிகமான போகத்தை அள்ளி கொடுத்து விட்டது என்று சொல்லலாம். சரி, அஷ்டமாதிபதி பாதகாதிபதி ரெண்டில் உள்ளதே குடும்பத்தில் சண்டை இல்லையா என்றால் சண்டை உள்ளது. அதை நாம் பலன் பார்க்க போவதில்லை. பல மனைவிகள் ஏன், விதி என்ன சொல்கிறது என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம். பதிவு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.